Hi everybody, welcome to Future Visions TRB English. Today I am here with an exclusive lesson at your desk from Unit 10 just to engage, empower and inspire you all. நம்மளோட இந்த வீடியோ பார்ட்ல யூனிட் 10ல இருக்கிற சினனம்ஸ் அப்படிங்கிற பார்ட்டை தான் நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ இந்த சினனம்ஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சினனம்ஸோட வேர்ட் ஆரிஜின், சினனம்ஸோட வேர்ட் ஆரிஜின் நம்ம பார்க்குறோம். அண்ட் then சினனம்ஸோட டைப்ஸ் என்ன, அண்ட் இதில் வந்து எத்தனை வகையாக வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் எப்படியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்த மாதிரியான கொஷின் டைப்ஸ் வந்து இதில் வந்து கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ ஃபார் வந்து மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் எப்படி இதை வந்து கேட்டிருக்காங்க, இந்த பார்ட்டை சினனம்ஸை வந்து எப்படி அவங்கெல்லாம் அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ். ஸோ நமக்கு தான் இது சினனம்ஸ் வந்து ஃபர்ஸ்ட்டாக நம்ம இது ஹேண்டில் பண்ணுறோம் நம்மளோட சிலபஸில். பட் மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் இது வந்து இருக்குது, சினனம்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எப்படி வந்து இதை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன ஒரு ஓவர் வியூ பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேர்டு சினனம்ஸ் பாருங்க. The word synonyms comes from ancient Greek syn. Syn means with and onoma. Onoma means name. So இதுதான் இந்த சினனம் அப்படிங்கிற வேர்ட் வந்து எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிரீக் வேர்டோட ஆரிஜின் தான் இது. And synonyms can be any part of speech. So synonyms வந்து எல்லாமே நவுன்ஸாக தான் இருக்கும், இல்லை எல்லாமே வேர்ப்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு கிடையாது. இது வந்து எந்த ஃபார்ம் ஆஃப் கிராமராகவும் இருக்கலாம். அது வந்து நவுனாக இருக்கலாம், இல்லை வேர்பாக இருக்கலாம், அட்ஜெக்டிவாக இருக்கலாம், அட்வர்பாக இருக்கலாம், சம்டைம்ஸ் ப்ரிப்போசிஷன்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி synonyms can be any part of speech. Synonym is often understood as semantic equivalence. So சினனம்ஸை வந்து நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம்னா அது வந்து செமான்டிக் ஈக்குவேலன்ஸ், மீனிங் வந்து சிமிலராக இருக்கிறது வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா சினனம்னு சொல்கிறோம். ஸோ செமான்டிக் ஈக்குவேலன்ஸில் எத்தனை டைப்ஸ் இருக்குது அப்படின்னா words. So word and word synonyms சேமாக இருக்கிறது, அதாவது வேர்ட் அண்ட் வேர்ட் வந்து மீனிங் வந்து பொருத்தமாக இருக்கிறது. வேர்ட் மட்டும் தானா? இல்லை, வேர்ட் குரூப்ஸும் சம்டைம்ஸ். ஸோ Phrases, வேர்ட் குரூப்ஸும் நமக்கு வந்து அந்த சினனம்ஸ் அந்த பேர் வந்து இருக்குது. அதே சமயத்தில் sentences, sentences to sentences we have the semantic equivalence. So வேர்டுக்கும் வேர்டுக்கும் semantic equivalence, word குரூப்புக்கும் word குரூப்புக்கும் semantic equivalence, and then சென்டென்ஸ்க்கும் சென்டென்ஸ்க்கும் semantic equivalence. So இத்தனை டைப்பாக சினனம்ஸை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம் இது வரைக்கும்.
ஸோ வேர்ட் குரூப்போட சினனம்ஸ் எக்ஸாம்பிள் பாருங்க. டு வின் அ விக்ட்ரி, இது வந்து வேர்ட் குரூப். இது வந்து விக்ட்ரி மட்டும் கிடையாது, to win a victory. So அதுக்கு ஈக்குவலண்ட் என்ன? To gain a victory. Suppose யாருக்காச்சும் வின் அப்படிங்கிற வேர்டோட மீனிங் தெரியல அப்படின்னா எதை வந்து அசிமுலேட் பண்ணிக்கலாம்? ஓ, டு கெயின் அ விக்ட்ரி அப்படின்னு. Sentence synonyms, John is taller than Bill. அப்போ ஜான் is taller தேன் பில்லுன்னா அப்போ பில் வந்து ஷார்ட்டர் தேன் ஜான். ஸோ அதுதான் அந்த சென்டென்ஸோட செமான்டிக் ஈக்குவலன்ஸ். ஸோ இந்த டைப் ஆஃப் சினனம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு மூணு டைப்பை நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து ஐடியோகிராஃபிக் இல்லைன்னா relative synonym, and second type வந்து stylistic synonym, and third type வந்து அப்சல்யூட் டோட்டல் சினனம்ஸ். ஸோ இப்போ நம்ம ஒன் பை ஒன்னா இதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸோட நம்ம இதை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஐடியோகிராஃபிக் சினனம்ஸ் பாருங்க. Words that differ in the shade of meaning or in degree, intensity, though they share a common core meaning. So அந்த ஒரு வேர்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் வந்து ஷேட்ஸ் ஆஃப் மீனிங் வந்து மாறும். பட் அந்த ஷேட்ஸ் ஆஃப் மீனிங் தான் மாறுமே தவிர அதோட அந்த கோர் மீனிங் வந்து சிமிலராக இருக்கும். So they are distinguished by semantic nuances. சின்ன சின்ன ஒரு செமான்டிக் மீனிங் வைஸ் நியூவன்சஸ், ஒரு மைனர் ஒரு லைட்டான ஒரு ஷேட் மீனிங்ல தான் வந்து அது வந்து டிஃபர் ஆகுமே தவிர அதோட கோர் மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே மீனிங் தான். அதுதான் ஐடியோகிராஃபிக் சினனம்ஸ். எக்ஸாம்பிள் பாருங்க, டு லுக் அப்படிங்கிற ஒரு வேர்டு. ஸோ இந்த டு லுக் அப்படிங்கிற ஷேட்ஸ் ஆஃப் மீனிங் பாருங்க, to gaze, to stare, to glance. So எல்லாமே எது வந்து கோர் மீனிங் என்ன? டு லுக். ஆனால் அது ஷேட்ஸ் வந்து டிஃபர் ஆகுது. ஸோ டு கேஸ்ன்னு சொல்கிறோம், டு ஸ்டேர்னு சொல்கிறோம், டு கிளான்ஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் பேசிக்காக என்னது கோர் மீனிங் வந்து டு லுக் தான். பியூட்டிஃபுல். ஸோ இதே இந்த பியூட்டிஃபுல் அப்படிங்கிற வேர்ட் வந்து அழகு. ஸோ அது ப்ரிட்டின்னு நம்ம சொல்கிறோம், ஹேண்ட்ஸம் சொல்கிறோம், அட்ராக்டிவ்னு சொல்கிறோம். ஸோ ப்ரிட்டி நம்ம சொல்கிறோம் ஜென்ரலாக. ஸோ ஒரு மிடில் ஏஜ் கிராஸ் பண்ண ஒரு உமனை பார்த்து you look pretty அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. Whereas they will say you look beautiful. அதே மாதிரி அவங்களும் அதுதான் விரும்புவாங்க. So pretty is usually used for a girl who is 16 years old. So அப்போ பாயை பார்த்து, ஒரு மேனை பார்த்து ப்ரிட்டின்னு சொல்லக்கூடாது, ஆனால் சொல்லக்கூடாது. ஸோ ஒரு மேனை பார்த்து என்ன சொல்லணும்? He looks handsome. Handsome அப்படிங்கிறது யாருக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும்? அந்த மேனுக்கு ஹேண்ட்ஸம். அதே சமயத்தில் அட்ராக்டிவ். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மீனிங் வந்து டிஃபர் ஆகுது. Light nuances of meaning differs, but when you look at the core meaning, the core meaning is same. See, relative synonym அடுத்த டைப். இந்த ரிலேட்டிவ் சினனம்ல words that are not identical in meaning. So பார்க்கும்போது நமக்கு வந்து அதோட ஐடென்டிக்கல் மீனிங் இருக்காது மற்ற வேர்ட்ஸ் மாதிரி. இப்போ அந்த ஐடியோகிராஃபிக் பார்த்தோம், அது வந்து கோர் மீனிங் சேமாக தான் இருக்கு, சேமாக தானே இருக்குன்னு நம்ம வந்து சொல்கிறோம். அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த மீனிங் வந்து it won't be similar but are closely related. ஆனால் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய ஒரு meaning and can substitute for each other in certain context. So சில கான்டெக்ஸ்டில் அதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம் அந்த ரிலேட்டட் மீனிங்கை. So they express concepts that are opposed, complementary or interdependent. So இந்த ரிலேட்டிவ் சினனம்ஸ் வந்து எதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னா பார்க்க வந்து அப்போஸ்டாக இருக்கும். ஸோ ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று காம்ப்ளிமெண்ட்ரி, ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டட், அண்ட் then ஒன்றுக்கு ஒன்று இன்டர்டிபெண்ட், அந்த மாதிரியான வேர்ட்ஸ் தான் இந்த ரிலேட்டட் சினனம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பை, செல்லு. பையோட இது என்னென்னா மீனிங் பார்த்தீங்கன்னா செல்லு, யாரும் கொடுக்கலன்னா நம்ம வாங்க முடியாது. அண்ட் then lend, லெண்டோட மீனிங் என்ன, யாரோ வந்து பாரோ பண்ணுறாங்க, பாரோ பண்ணுறதுனால தான் அங்கே வந்து கொடுக்குறாங்க. And then teacher, pupil. So student இருக்கிறதுனால தான் டீச்சருக்கு வேலை, டீச்சர் இருந்தால் தான் ஸ்டூடெண்ட் அந்த இடத்துல, ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டட். ஸோ இது வந்து ரிலேட்டட் சினனம்ஸை நம்ம பார்க்குறோம் இது. And stylistic synonyms. So stylistic சினனம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா words that share the same denotational meaning, basic idea, but differ in stylistic coloring, formal, informal, poetic, archaic, colloquial, etc. So words that share same denotational meaning, ஒரே denotational meaning வந்து இருக்கும், மீனிங் வந்து சிமிலராக இருக்கும், ஆனால் அதோட stylistic colouring, so formal style, informal style, இல்லை பொயட்டிக் லாங்குவேஜில் ஒரு மாதிரியும், ஆர்கேக் ஓல்டு இங்கிலீஷில் ஒரு மாதிரியும், அண்ட் then colloquial இங்கிலீஷில் ஒரு மாதிரியும், அந்த ஸ்லாங் வைஸ் வந்து அது வந்து அந்த மீனிங் வந்து வேறுபடும். The difference lies not in meaning but in where, when and how the word is used. So இந்த டிஃப்ரென்சஸ், இந்த ஸ்டைலிஸ்டிக் டிஃப்ரென்சஸ் வந்து மீனிங்கை வந்து அஃபெக்ட் பண்ணாது. Meaning remains the same, meaning ஒன்னே தான். ஆனால் எங்கே நம்ம யூஸ் பண்ணுறோம், எப்போ யூஸ் பண்ணுறோம், அண்ட் then எப்படி அதை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து இந்த இது வந்து மாறுபடுது, இந்த ஸ்டைலிஸ்டிக் மீனிங். நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கலாம் இதுக்கு. ஸோ இந்த ஸ்டைலிஸ்டிக் மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா it has the same core meaning. All synonyms points to the same point. ஒரே பாயிண்ட்டை தான் எல்லா சினனம்ஸும் பாயிண்ட் பண்ணும். டிஃபரண்ட் ஸ்டைலிஸ்டிக் யூஸ், ஆனால் அங்கே வந்து எது வந்து வேரி ஆகுதுன்னா it varies in tone, formality or the situation, context depend choice. So இந்த வேர்ட்ஸை வந்து இதை நம்ம இந்த ஸ்டைலிஸ்டிக் சினனம்ஸை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்னா கான்டெக்ஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. பொயட்ரி எழுதுறியா, ஓகே, அப்போ போயம்ஸில் இந்த மாதிரியான வேர்ட் சாய்ஸஸ் இருக்கணும். இல்லை ஏதாச்சும் ஃபார்மலாக பேசுகிறீங்கன்னா அப்போ இந்த மாதிரி ஒரு வேர்ட் சாய்ஸ் இருக்கணும். இல்லை கேஷுவலாக பேசுகிறீங்கன்னா அப்போ இந்த மாதிரியான ஒரு வேர்ட் சாய்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்மளோட அந்த டோனுக்கு தகுந்த மாதிரி, நம்மளோட அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம சினனம்ஸை பிக் பண்ணிக்கிறோம். அதுதான் ஸ்டைலிஸ்டிக் சினனம்ஸ். எக்ஸ்பிரசிவ் வேல்யூ வந்து it adds to the emotion, culture or stylistic effect to the speech. ஒரு ஸ்டைலிஸ்டிக் எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக அந்த ஸ்பீச்சில் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இல்லை நம்ம எமோஷன் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்காக நம்ம இதை வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறோம் இந்த ஸ்டைலிஸ்டிக் சினனம்ஸை. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, இந்த பிகின் அப்படிங்கிற ஒரு வேர்டு. ஸோ இந்த பிகின் நான் சொல்கிறேன், இது வந்து it's a neutral word. இதை நம்ம என்னென்னு கன்சிடர் பண்ணுறோம்னா இது வந்து ஃபார்மலும் கிடையாது, இன்ஃபார்மலும் கிடையாது. It's a neutral word. And then commence. இதே கமெண்ட்ஸ்ன்னு நான் வந்து சொல்கிறேன்னா ஃபார்மல் டோனில் யூஸ் பண்ணுற ஒரு வேர்டு, ஃபார்மல் பீப்புள் மட்டும்தான் யூஸ் பண்ணுற ஒரு word. And then kick off. Kick ஆஃப்னு நான் சொல்கிறேன்னா எல்லாத்து மூணுக்குமே ஒரே மீனிங் தான். Kick off is colloquial, it cannot be used in the context of formal. So ஒரு பிரின்சிபல் கிட்ட இல்லை வந்து ஒரு ஹையர் அஃபீஷியல் கிட்ட நீங்கள் கிக் ஆஃப்னு சொல்ல முடியாது. I am going to kick off the meeting அப்படின்னு சொன்னீங்கன்னா you please go out அப்படின்னு சொல்லிடுவாங்க. So we cannot use that kick off in a formal place, whereas we have to say commence. And begin சொன்னாலும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. Okay, I am going to begin, I am going to begin the class, okay you can start அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஏன்னா அது it's a neutral word. Whereas when we use kick off in a formal setup, it is considered, it's colloquial, and then people will feel that we don't have manners. To die. To die அப்படிங்கிறது ஒரு neutral word. Whereas to pass away அப்படிங்கிறது ஒரு polite expression, euphemistic. To pass away, polite expression. And then to croak. To croak அப்படிங்கிறது வந்து ஒரு slang use. To depart this life அப்படிங்கிறது வந்து ஒரு poetic இல்லை ஒரு ஆர்கேயிக் இங்கிலீஷ் நம்ம சொல்லலாம். அண்ட் then friend அப்படிங்கிற வேர்ட் வந்து ஒரு நியூட்ரல் வேர்ட். அதே கம்பேனியன் நம்ம சொல்லும்போது it's a formal and literary லாங்குவேஜ்னு use பண்ணுற ஒரு வேர்ட் கம்பேனியன். பட்டின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அது வந்து இன்ஃபார்மல் அண்ட் கொலோக்கியல். மேட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், கிளாஸ்மேட் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு ரீஜனல் கொலோக்கியல் வேர்ட். எஸ்பெஷலி இங்கே வந்து பிரிட்டிஷ்லையும் ஆஸ்திரேலியாலையும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வேர்ட் தான் இந்த மேட் அப்படிங்கிற ஒரு வேர்டு. ஸோ இதுதான் ஸ்டைலிஸ்டிக் சினனம்ஸ். ஸோ நம்ம இந்த கான்டெக்ஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கிறது வந்து ஸ்டைலிஸ்டிக் சினனம்ஸாக பார்க்குறோம். ஸோ இப்போ சினனம்ஸோட கொஷின் கேட்டகரி. ஸோ எப்படியெல்லாம் இதை வந்து கேட்டிருக்காங்க மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில். So say for example bank எக்ஸாம்ஸில், and then Some LIC exams and அவங்க ஏஓ அண்ட் then அந்த மாதிரி கேட்டகரி எக்ஸாம்ஸு அண்ட் நம்மளோட பிளேஸ்மெண்ட்டுக்கான exams. So say for example விப்ரோவில் இல்லை ஏதோ ஒரு டிசிஎஸ், ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு உண்டான ஒரு எக்ஸாம்ஸ், பிளேஸ்மெண்ட் ட்ரைவ்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பொதுவாக காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்னாவே எப்படி வந்து இங்கிலீஷில் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க, அதுவும் சினனம்ஸை எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பார்ட்டில் வந்து பார்க்குறோம். So direct meaning, so one word substitution type. So direct meaning, so இது வந்து one word substitution type. So example பாருங்க, question directly ask the synonym of a given word. So ஒரு வேர்டை கொடுத்துட்டு அந்த வேர்டுக்கு வந்து டைரக்டா வந்து இதோட மீனிங் என்ன அப்படின்னு கேட்கறது. சே ஃபார் எக்ஸாம்பிள் அபாலிஷ் அப்படிங்கிற வேர்டு கொடுத்துட்டு அது கீழே வந்து ஒரு நாலு ஆப்ஷன், நாலு ஆப்ஷன்ல ஒன்று தான் வந்து நமக்கு வந்து மேட்ச் ஆகும். ஸோ அபாலிஷ் கிரியேட்டா இல்லை, எஸ்டாப்ளிஷா இல்லை, அண்ட் then இனிஷியேட்டா இல்லை. ஸோ இதுக்கு வந்து இராடிகேட் தான் ஆன்சர். ஸோ இதுக்கு வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கான்டெக்ட் க்ளூஸும் இல்லை, வேர்ட் மட்டும்தான். அந்த வேர்டு எனக்கு ஃபெமிலியராக இருந்ததுன்னா மட்டும்தான் என்னால் வந்து இந்த ஆப்ஷன்ஸ்ல இருக்கிற ஒரு வேர்டை சூஸ் பண்ணி என்னால் எழுத முடியும். ஸோ அந்த வேர்டு வந்து எனக்கு ஃபெமிலியராக இருக்கணும். ஸோ அந்த ஒரு question type one word substitution, ஒரே ஒரு வேர்டு தான் இருக்கும். இந்த வேர்டுக்கு நீ கரெக்டான ஆன்சரை வந்து ஆப்ஷன்ஸ்லேருந்து பிக் பண்ணி எழுது அப்படிங்கிற மாதிரி. அண்ட் அடுத்த டைப் வந்து பார்த்தீங்கன்னா contextual usage. Contextual usage in a sentence. ஒரு சென்டென்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க, அந்த சென்டென்ஸில் ஒரு வேர்டு நம்ம அந்த கான்டெக்ஸ்ட் க்ளூவை வச்சு நம்ம அந்த வேர்டுக்கு உண்டான மீனிங்கை கெஸ் பண்ணி எழுதுற மாதிரி. சே ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சென்டென்ஸ் பாருங்க, the word is given inside a sentence and you must choose the synonym based on the context. So word வந்து சென்டென்ஸ்குள்ள இருக்கும். அண்ட் then அந்த வேர்டை நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த ஹைலைட்டட் வேர்டை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணாம என்டையர் சென்டென்ஸையும் நம்ம அந்த வேர்டோட மேட்ச் பண்ணி படிச்சு நம்ம வந்து ஆப்ஷன்ஸை சூஸ் பண்ணி எழுதலாம். அதனால தான் அந்த கான்டெக்ஸ்ட் க்ளூ வந்து நம்மளோட ஹெல்ப்புக்கு தான் நமக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. So he is known for his benevolent attitude towards the poor. So இப்போ நம்ம பார்க்குறோம், நமக்கு வந்து என்ன சூஸ் பண்ண வேண்டியது பெனவலண்ட் அப்படிங்கிற வேர்டுக்கான மீனிங் தான் நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ நமக்கு வந்து அந்த பெனவலண்ட் வந்து நமக்கு அன்ஃபெமிலியர் வேர்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. We have not come across, if we have not come across benevolent, we can assimilate the meaning. We can assimilate the meaning along with the sentence. We have to read the sentence fully. He is known for his attitude towards the poor. And then so இதுக்கு வந்து இன்னொரு விஷயமும் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த பெனவலண்ட்டுக்கு நம்ம அந்த பெனவலண்ட், பென அப்படிங்கிற ரூட் வேர்டோட மீனிங் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சா கூட, பென அப்படிங்கிறது கைண்ட்னஸை குறிக்குது ஆர் குட்னஸை குறிக்குது. அந்த மீனிங், அந்த ரூட் வேர்டோட மீனிங் வந்து நமக்கு தெரிஞ்சிருந்தா இங்க நமக்கு வந்து அந்த பெனவலண்ட்டுக்கான மீனிங் வந்து நமக்கு வந்து புரியும், ஹெல்ப் பண்ணும். சப்போஸ் அதுவும் முடியல அப்படின்னா நம்ம வந்து இங்கே கெஸ் அவுட் பண்ணலாம். Attitude towards the poor, and then he is known for his attitude towards the poor. Known means popular, அந்த மாதிரி சென்ஸில் கூட எடுத்துக்கலாம். ஸோ அப்போ நம்ம இந்த பெனவலண்ட்டோட மீனிங் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம கெஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ கைண்டா, க்ரூவலா, ஹார்ஷா, ப்ரௌடா. So definitely it must be kind அப்படின்னு நம்ம கெஸ் பண்ண முடியும். ஸோ ரெண்டு விதத்தில் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் அப்ரோச் பண்ணலாம். ஒன்று, அந்த ரூட் வேர்டோட மீனிங் நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து அது வந்து பென அப்படின்னா குட்னஸ், அப்போ வந்து இவங்களோட கைண்ட்னஸை பற்றி தான் பேசுகிறாங்க, நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா வந்து அந்த கான்டெக்ட்டோட நம்ம வந்து அசிமுலேட் பண்ணி பார்க்கும்போது, so he is known for his known popular சென்ஸில் எடுத்துக்கலாம். எப்போ வந்து பாப்புலர் ஆவாங்க ஒருத்தவங்க வந்து நல்லது நாலு பேருக்கு செய்யும்போது they will become popular இல்லையா? ஸோ அப்படி கூட கெஸ் பண்ணி நம்ம இதை வந்து கிராக் பண்ணலாம் இந்த சென்டென்ஸு. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி சென்டென்ஸில் ஒரு வேர்ட் வருதுன்னா நம்ம அந்த சென்டென்ஸோட நம்ம அந்த வேர்டை வந்து படிக்கிறது தான் best. Closest in meaning. So அடுத்த டைப்பாக எப்படி கேட்பாங்கன்னா க்ளோசஸ்ட் இன் மீனிங்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யூஸ்வலாக மற்ற எக்ஸாம்ஸில் not exact synonym but nearest. எக்ஸாக்டாக அப்படி 100% வந்து 100 to 100% வந்து மேட்ச் ஆகாது, கொஞ்சம் வந்து கிட்ட வர மாதிரி மேட்ச் ஆகக்கூடிய synonyms. Options may not be 100% exact. அப்படி 100க்கு 100% வந்து மேட்ச் ஆகாது. ஒரு 100க்கு வந்து 70% மேட்ச் ஆகலாம், இல்லை 60% மேட்ச் ஆகலாம். The nearest meaning is expected. So choose a word nearest in meaning to amicable. So amicableக்கு எது பாருங்க, உங்களுக்கு வந்து எது வந்து க்ளோசஸ்டா இருக்கு அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்றாங்க. ஸோ amicable அப்படின்னா it is friendly. So hostile இல்லை, அண்ட் then angry கிடையாது, ரூடும் இல்லை. So friendly is the answer. So multiple choice with confusing option. So யூஸ்வலாக ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இந்த சினனம்ஸ்லேருந்து கேட்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ நமக்கெல்லாம் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்கன்னு நான் வந்து கெஸ் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இல்லையா? ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண சான்ஸ் இருக்குது. So words with slight differences are given to precision. So கொஞ்சம் வந்து எல்லாமே அந்த ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும் மீனிங்கு. ஸோ கொஞ்சம் ஸ்லைட் டிஃப்ரென்சஸ், ஆனால் அதில் ஒன்று தான் சினனம். ஸோ நம்மளோட ப்ரிசிஷன் நம்ம எந்த அளவு எக்ஸாக்டாக நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான ஒரு To test precision they will give. So usually they will give such type of questions for the Wipro papers எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து அதிகமாக வந்து கொடுப்பாங்க. ஸோ எல்லாமே வந்து எக்ஸாக்டாக வந்து மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ஈவன் நீங்கள் பேங்க் எக்ஸாம்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணால் கூட இந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. Choose a synonym of frugal. So frugal அப்படிங்கிற ஒரு வேர்டுக்கான சினனமை நம்ம இங்கே வந்து எடுக்கணும். ஸோ எக்ஸ்ட்ராவேகண்ட், ஸோ அது வந்து டைரக்ட் ஆப்போசிட், எக்ஸ்ட்ராவேகண்ட் இல்லை. அண்ட் then வேஸ்ட்ஃபுல்லாக இல்லை, லாவிஷா இல்லை. So economical, economical is the best answer here. So இந்த வேர்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவேகண்ட்டும் ரொம்ப ஆடம்பரமாக செலவு பண்ணுற ஒரு இது, அண்ட் வேஸ்ட்ஃபுல் அப்படிங்கிறதும் வந்து எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுற ஒரு சென்ஸை நமக்கு கொடுக்குது. லாவிஷ் அப்படிங்கிறாலும் ஆடம்பரமாக செலவு பண்ணுறது. அப்போ எதுதான் வந்து மேட்ச் ஆகுது? இந்த ஃப்ரூகல் வேர்டுக்கு எக்கனாமிக்கல் தான் மேட்ச் ஆகுது. ஸோ இது ஓரளவு நமக்கு வந்து கெஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. இன்னும் சில செட் ஆஃப் சென்டென்சஸ்ல, இன்னும் சில செட் ஆஃப் கொஷின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எக்ஸாக்டாக வந்து எல்லா வேர்ட்ஸும் சிமிலராக இருக்க மாதிரி இருக்கும். பட் நம்ம அதில் வந்து எது வந்து நமக்கு வந்து இந்த வேர்டுக்கு எது கரெக்டாக மேட்ச் ஆகுதோ அதை நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். So one word multiple meanings, polysemy check. So இது வந்து என்னதுன்னா மல்டிபிள் மீனிங்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு word question set. Test if you know the words correct sense. So இந்த வேர்டோட கரெக்ட் சென்ஸை வந்து நம்மளை டெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. Choose a synonym of sound. Sound அப்படிங்கிற ஒரு சினனமை வந்து, சவுண்ட் அப்படிங்கிற ஒரு வேர்டுக்கான சினனமை வந்து நம்ம சூஸ் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து நமக்கு அந்த வேர்டுக்கு உண்டான எக்ஸாக்ட் மீனிங்கே சிலது கொடுத்துருக்காங்க. சவுண்ட் அப்படின்னா நாய்ஸா, இல்லை வந்து வாய்ஸா, இல்லை ஸ்லீப்பா. So usually sound goes with healthy. How sound you are அப்படின்னா I sound good. How are you அப்படின்னா sometimes they will say I sound well. So I'm healthy, I sound well அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஐ சவுண்ட் வெல்னா ஐம் ஹெல்த்தின்னு அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே சவுண்ட் எதோட மேட்ச் ஆகுதுன்னா ஹெல்த்தியோட மேட்ச் ஆகுது. ஸோ அந்த மாதிரி நம்ம இதை வந்து சூஸ் பண்ணணும். ஸோ இதுதான் நம்ம ஒரு வேர்டுக்கு பல மீனிங் இருக்கிறது. ஸோ அதில் வந்து நம்ம அந்த கரெக்ட் சினனமை சூஸ் பண்ணணும். ஸோ இதில் நமக்கு தோணலாம், இப்போ சவுண்டுன்னு நாய்ஸ் இல்லையா அப்படின்னு. ஸோ சவுண்ட், எல்லா சவுண்டும் நாய்ஸே கிடையாது. நாய்ஸ்னா சத்தம், வேற sound is something that is different இல்லையா? ஸோ அப்போ சவுண்டுன்னா வாய்ஸா அப்படின்னா இல்லை, voice is different from sound. And ஸ்லீப்பா completely it is different. So sound goes only with healthy here. And then பாருங்க, idiomatic, that is phrasal verb synonym. So நமக்கு வந்து phrasal verb synonyms வந்து கேட்க சான்ஸ் இருக்கு. ஸோ அப்படிதான் வந்து மற்ற எக்ஸாம்ஸ்ல வந்து கேட்குறாங்க. Test whether you know phrasal verbs and their synonyms. So group of words கொடுத்து அதோட synonyms நம்ம பார்த்தோம் இல்லையா, வேர்ட் குரூப் அண்ட் வேர்ட் குரூப்போட synonyms அந்த டைப்ல. ஸோ இது வந்து ஒன் டைப் ஆஃப் synonyms தான். Choose a synonym of give up. So give அப்போட சினனம்ஸை வந்து பிக் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கிவ் அப்னா கண்டினியூவா? இல்லை. கிவ் அப்னா ஸ்டார்ட்டா? கிடையாது. கிவ் அப்னா ரெசிஸ்டா? இல்லை. ஸோ கிவ் அப்னா surrender. And odd one out. So இன்னொரு டைப் ஆஃப் சினனம் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்கன்னா, நமக்கு வந்து சினனம்ஸ் குரூப்ஸ் கொடுத்துருவாங்க. அதுல ஒரே ஒரு வேர்டு மட்டும் வித்தியாசமா இருக்கும். அந்த வித்தியாசமான வேர்டை வந்து நம்ம வந்து பிக் பண்ணணும். ஸோ இது வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம இது வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து நம்ம படிச்சிடணும். இந்த ஹெட்டரை வந்து படிச்சுட்டு தான் நம்ம இந்த மாதிரி சினனம் டைப்ஸை வந்து நம்ம அப்ரோச் பண்ணணும். Reading the header, reading the instruction, அந்த கொஷின் பேப்பரில் இருக்கிற அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து படிக்கிறது ரொம்ப important. Pick the word that is not a synonym. So sometimes ஏன்னா நமக்கு ஆன்டனிம்ஸும் இருக்குது இல்லையா? சம்டைம்ஸ் வந்து அவங்க வந்து சினனம்ஸ் கேட்குறாங்களா Antonyms கேட்குறாங்களானே தெரியாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம ரஷ்அப் பண்ணி we should not go wrong. அதனால நம்ம அந்த ஹெட்டர் அங்கே மேலே என்ன இருக்கோ அந்த ஹெட்டரை வந்து படிச்சுட்டு தான் நம்ம இந்த மாதிரி synonyms Antonyms இதெல்லாம் நம்ம வந்து அப்ரோச் பண்ணணும். Pick the word that is not a சினனம்னு கேட்டிருக்காங்க. சம்டைம்ஸ் வந்து நம்ம அந்த சினனம் செட்டில் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், எது சினனமோ அதை தானே நம்ம பிக் பண்ணணும். இங்கே not a synonym நம்ம கொடுத்துருக்க அந்த நாட் அப்படிங்கிற வேர்டை பார்க்கலன்னா then it is a problem. அப்புறம் நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வெளியே வந்து அச்சோ நாட் அப்படிங்கிற வேர்டை நான் வெளியே வந்து தானே பார்க்குறேன் அப்படின்னு நம்ம ரிக்ரெட் பண்ணக்கூடாது. So find the odd one out. So odd one அவுட்னு தான் கேட்குறாங்க. அப்போ ஜாய்ஃபுல், சியர்ஃபுல், ஹாப்பி எல்லாமே சிமிலர் மீனிங், சேட் மட்டும்தான் different. So this is the odd one out. And இன்னொரு டைப் பாருங்க, மேட்ச் the columns. So நமக்கு மேட்ச் the columns test வந்து கேட்க சான்ஸ் இருக்கு. Question type synonyms matching. So match the words with their synonyms. So இந்த சைட் காலம் ஏ ஒரு set of words, column B ஒரு செட் ஆஃப் வேர்ட்ஸ், அண்ட் கீழே வந்து நம்பர்ஸ் வந்து போட்டுருவாங்க. இது of course it takes time. So இது நமக்கு வந்து ஒரு 6 வார்த்தை இந்த மாதிரி கொடுத்து, ஒரு 4 வார்த்தை இந்த மாதிரி கொடுத்து நமக்கு வந்து அது வந்து it will take some time. நமக்கு வந்து அது கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். அந்த நம்பர்ஸையும் அந்த இதையும் நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணி நம்ம அதை வந்து ஹேண்டில் பண்ணணும். So abundant and then of course இங்கே வந்து நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. பட் அங்கே நமக்கு வந்து மேட்சிங் அப்படிங்கும்போது they will reverse the order. அங்கே நமக்கு வந்து ரிவர்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. கீழே வந்து செட் ஆஃப் நம்பர்ஸ் கொடுத்துருவாங்க. அதுலேருந்து நம்ம அந்த நம்பர் மேட்சிங்கை பார்த்து நம்ம பிக் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும். And cloze test. Cloze test வந்து நமக்கு எந்த மாதிரி கேட்பாங்கன்னா, ஒரு பேசேஜ் வந்து நமக்கு இது கொடுத்துருவாங்க. And synonym based question is asked. So ஒரு பேசேஜ் கொடுத்துட்டு அந்த பேசேஜ்ல இருந்து ஒரு சினனம் பேஸ்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம கொடுக்குற அந்த ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் டெஸ்ட் தான். ஸோ ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் டெஸ்ட்ல பேராகிராஃப்ஸும் வந்து இருக்கு. And then when you look at CBSE question பேப்பர்ஸ்லாம் paragraphs also there. அந்த பேராகிராஃப்ஸ் கீழே கொடுத்துட்டு அந்த கொஷின்ஸும் இருக்கும். அந்த அதே சமயத்தில் அந்த பேராகிராஃப்க்கு டைட்டில் கொடுன்னு கேட்போம். அண்ட் then அந்த பேராகிராஃப்ல இருந்து ஏதோ ஒரு வேர்டை வந்து எடுத்து இதோட சினனிம்ஸை கேட்போம், இதோட ஆன்டனிம்ஸை கேட்போம். இல்லை சம்டைம்ஸ் வந்து ஒரு வேர்டு அனாலஜி மாதிரி கொடுத்து அந்த வேர்டு அனாலஜியை மேட்ச் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு பேசேஜ்லேருந்து நிறைய டாஸ்க் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு பேசேஜ் கொடுத்து அந்த வேர்டு பேசேஜை படித்து ஒரு வேர்டு ஒரு சென்டென்ஸை கொடுத்து அந்த வேர்டை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி நம்ம கேட்கலாம். The king was a magnanimous ruler அப்படின்னு ஒரு சென்டென்ஸ். ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸ் வந்து இந்த மாதிரி சினனிம்ஸ் டைப்ல நமக்கு அஃப்கோர்ஸ் சென்டென்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. அந்த பேராகிராஃப்ல இருந்து பிக் பண்ணி ஒரு சென்டென்ஸை கொடுத்து அந்த சென்டென்ஸ்ல இருந்து அந்த வேர்டு வந்து ஹைலைட்டாக இருக்கும். The king was a magnanimous ruler, choose a synonym of the word மெக்னானிமஸ்னு கேட்குறாங்க. So kind hearted, stingy, and then ஹார்ஷா, வீக்கா, இல்லை மெக்னானிமஸ்னா it is kind hearted. So once again நமக்கு இதோட ரூட் வேர்டு மீனிங் மெக்னா அப்படின்னா லார்ஜ் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா இது வந்து ஈஸி நமக்கு வந்து அட்டன் பண்ண. இல்லை அப்படியே இல்லை அப்படின்னாலும் நம்ம அந்த பேசேஜ் படித்தா நமக்கு வந்து புரிய போகுது. ஸோ அதனால தான் நம்மளோட ஹெல்ப்புக்கு தான் அந்த பேசேஜும் அந்த சென்டென்ஸ் ஹிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கொடுத்துருக்கிற அந்த ஹிண்ட்டை நம்ம கொஷின் பேப்பரில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம மேக்ஸிமம் வந்து நம்ம கிட்ட நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் இங்கிலீஷ் பேப்பர்ஸை வந்து பொறுத்த வரைக்கும் நம்மளோட ப்ளஸ் என்னதுன்னா இந்த மாதிரி ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன்லாம் வரும்போது அந்த பேப்பருக்குள்ளேயே தான் ஆன்சரும் இருக்குது. அதுதான் அங்கே விஷயமே. ஸோ அதை நம்ம மேக்ஸிமம் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸை. And synonyms through word pair analogy. So synonyms word pair அனாலஜியோட synonyms tested in reasoning. So இது வந்து யூஸ்வலாக இந்த பிளேஸ்மெண்ட்லலாம் கேட்குற ஒரு கொஷின்ஸு. ஸோ விப்ரோ அண்ட் TCS இந்த மாதிரியான கம்பெனிஸில் கேட்குற ஒரு கொஷின், பேங்கிங் எக்ஸாம்ஸ்லேயும் கேட்குற கொஷின்ஸ் இது. இங்கிலீஷை வந்து அந்த வேர்டு அனாலஜியை பேரிங்ஸை வச்சு அவங்க வந்து நம்மளோட சினனிம்ஸை வந்து செக் பண்ணுவாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, bravery is to courage அப்படின்னா anger is to what? நம்மளோட ரீசனிங். ஸோ பிரேவரி வந்து கரேஜ் பாசிட்டிவ் மீனிங் தான், அங்கே வந்து எதுவும் நெகட்டிவ் இல்லையே. ஸோ பிரேவரி கரேஜ் அது வந்து சினனம் பேர் தான். அப்போ இங்கேயும் வந்து சினனம் பேர் தானே இருக்கும். இங்கே வந்து ஆன்டனம் பேரா இருந்தா இங்கே ஆன்டனம் பேரா இருக்கும். இங்கேயும் இங்கே சினனம் பேரு. அப்பன்னா இதுவும் வந்து சினனம் பேரா தான் இருக்கணும். அப்போ ஆங்கருக்கு வந்து என்ன பேரு? ரேஜ் தான் பேரு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அதை அசிமுலேட் பண்ணிக்கணும். ஸோ நமக்கு நம்மளோட மெட்டீரியலில் இன்னும் சில எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ அந்த மெட்டீரியலில் கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து கோ த்ரூ பண்ணுங்கள். ஸோ thank you. நம்ம இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
Future Vision Study Centre, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 9042030163 and web address www.futurevisionias.com.